ஏ அப்பா எப்ப பண்றான்?
யார் யார பாடுற வாய பத்திக்கிட்டு அந்த மாசம் இருக்கா காலில் விட்ட கசக்காட்டுமனா அவனா இவனா ஆத்திரமா இல்ல ரெண்டு பேரும் எங்க வீட்டுக்கு
மூஞ்ச பேத்துருவேன்.
திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு உங்ககிட்ட தான் திறந்து காட்ட கல்ல சாமி இருக்கு. கல்லு ஆட்டுக்கல்லு ஆத்தார படி கல்லு ஐயா மாற துவச்சு மாற சரியாத கருங்கல்லு. நகர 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 நகரடா நாளைக்கு குளிக்கு மின்னுக்கு வர்றோம் தங்க தேரடா. ஏ நகர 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 நகரடா நாளைக்கு குளிக்கு மின்னுக்கு வர்றோம் தங்க தேரடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு உங்ககிட்ட தான் திறந்து காட்ட கள்ளச்சாமி இருக்கு. உடம்ப பாரு சந்தன காடு வேண்டாம் வீரபாலு இதுக்கு வாசு எந்த பைய பாக்குறான் கிடைச்சா போதும் கிடக்கு ஓட்டுறான். வேட்டையில மைக்க முடி போதையில பொண்ணு புடி தோசைக்கு தங்கர பொட்டி ஆசைக்கு தாள புடி சோகத்துக்கு நீ வரடா மோகத்துக்கு நீ வர பேசிக்கலாம். நகர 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 நகரடா நாளைக்கு குளிக்கு மின்னிக்கு வர்றோம் தங்க தேரடா. ஏ நகர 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 நகரடா நாளைக்கு குளிக்கு மின்னிக்கு வர்றோம் தங்க தேரடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு உங்ககிட்ட தான் திறந்து காட்ட கள்ளச்சாமி இருக்கு. சின்ன சித்து மாநில தலைவியும் மத்திய பிரதேச கேரளையா விலாச கண்ணு காது அங்கே அங்கே வர்றது. நகர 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 நகரடா நாளைக்கு குளிக்கு மணிக்கு வர்றோம் தங்க தேரடா. ஏ நகர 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 நகரடா நாளைக்கு குளிக்கு மணிக்கு வர்றோம் தங்க தேரடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு உங்ககிட்ட தான் திறந்து காட்ட கள்ளச்சாமி இருக்கு. தானா தானா தானா.
நகரு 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 நகரு.
நகர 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 நகர.
மாட்டு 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 மாட்டு.
ஏ மாட்டு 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 மாட்டு.
அது சரி.
அது சரி.
அப்படின்னு இருக்கும்போது பாப்பா பொம்பளை பிள்ளை அந்த பிள்ளை நல்லா அழகா ஆடுறீங்க, நல்லா அழகா பாடுறீங்க.
எங்க ஆம்பளை பூளை. ஆமா ஆமா.
எங்க ஊர் என்ன, பேர் என்ன, ஆகிருச்சா ஆகலையா, தொங்கிருச்சா தொங்கலையா, பட்டாளா புறப்போக்கா, உலக ஊராண்டு வந்தா தப்பு தப்புன்னு சொல்லுமா.
இதெல்லாம் கேக்குறிய போடா. அவன் என்ன சொல்றான் தெரியுமா? ஒண்ணும் சொல்லல. இதெல்லாம் கேக்குறிய மாமனா மச்சானா மான கட்டவனே, தம்பி அறிவு கட்டவனே, கோத்திரமா எங்க வீட்டு மூத்தரமாடா மாமா பயல.
தாங்கள் யார் என்று கேட்கின்றாய்?
ஆமாண்டா ஓலு.
சர்ச்சுவை பெருச்சுவை எங்க சுந்தரமிலே பாட்டி செட்டு கைப்பாடு உதவனமா புலவனமா?
போடுறா நாக்கண்ணாடா. எல்லாரும் வந்து போட சும்மாதான் கிடக்கு. கவி பாடு உழவனா உழவனா புலவனா?
எதிராக இருந்தாலும் வைத்துக்கொள்.
நாங்கள் யார் என்று தெரியுமா?
கூறிய காமிங்கள்
நல்ல ஆம்பளையா இருந்தா ரூமுக்கு வா, இல்லைன்னா கருவக்காட்டு பக்கமா தான்.
இல்லமா கூறி காமிங்கள், கூறி காமிங்கள்,
இருட்டுலதான் இவன்ட்ட எல்லாம் காட்டணும், வெளிச்சத்துல காட்டினா வெளியில போய் சொல்லிட மாட்டான்.
கூறி காமிங்கள்.
கூறி காமிக்கணுமா? அறிந்தது அறியாது வந்தது அது போட்டு அது போட அது புண்டு அது போடாது. அறிந்தது அறியாது வந்தது அது போட்டு அது போட அது புண்டு அது போட அது வச்சது கேன கருவ விருக்காது அனைத்து முறை தஞ்சாவூர் இலக்கியன் பாப்பா நன்றாக ஒரு முறை பார்.
அண்ணே டாடியோ சட்டமே.
அவன் தான் கையடி நாரப்ப பாத்துக்கங்க.
நீங்கள் ஆடுவதில்லை குற்றமும் இல்லை,
கோவிந்தரசா பாபரசா தூக்கு.
நீங்க பாடுவதில்லை குற்றமும் இல்லை,
அரோகரா அரோகரா.
நீங்க போடப்பட்டதில்லை குற்றமும் இல்லை,
யார செய்யவே நீ செய்ய மாட்டப்பா.
நீங்க போடப்பட்டதில்லை குற்றமும் இல்லை, நீங்க வாட்சிப்பட்டதில்லை குற்றமும் இல்லை,
அரோகரா அரோகரா. கோவிந்தரசா கோபுரவாசா.
நீங்க வாட்சி போட்டதில்லை குற்றமும் இல்லை,
யார செய்வ, எங்க செய்வ, எப்ப செய்வ?
நீங்க சாக்காட்டு போட்டதில் குற்றமும் இல்லை, நீங்க பாவாடை கட்டுவதில் குற்றமும் இல்லை.
அரோகரா அரோகரா.
மாதரி பெரிய மன்னிக்க முடியாத குற்றம் தாங்கள் சொல்லவில்லை, எங்க வினோத்து சொல்லுகிறார்கள்.
என்ன குற்றம்? பாபா உண்ட. ஏய்
கருப்பு டவுசர் ஊதா டவுசர் போட்டிருக்கு.
ஒரு நிமிஷம் இருங்க, நான் சைடுல இப்ப போயிட்டு இருந்ததுனால கவனிக்கல. யாரா சொன்னது குத்தோன்னு?
வினோத் வினோத் அவர் சொல்லுகின்றார்கள், கருப்பு டவுசருக்குள்ள ஆடுதான் பாக்க எப்படி உள்ளுக்குள்ள அம்புட்டு இதுதான் செக்ஸ் தான்,
யாரு? வினோத். ஏய் ஏ அவரா சொன்னாரு? நல்ல பையனாச்சு சொல்ல மாட்டாப்லையா? போடா ஒன்னுட்ட போறதுக்கு அவர்கிட்ட போனாலும் விருக்கு விருக்கு நாலு தள்ளு கண்ணு நச்சு நச்சுன்னு தள்ளுவாப்ல.
அம்புட்டு செக்ஸ் தான், அம்புட்டு சுகர் தான் அப்படின்னா
கண்ணு வச்சிட்டாப்பா உன்னைய. ஊர் திங்குமா? கண்ணு வச்சிட்டா அடுத்த வருஷம் எலக்ஷன் பண்ணி இரு இருடைய பருப்பேன். வந்தமா போட்டமா உருவனமா கழுவுடாம போயிட்டே இருக்கணும்.
இருமா கதையில போமா உடனே அடிச்சடிச்சு முடிச்சுட்டு இருக்க கூடாது, லைஃபா செய்யணும்.
சப்பனா சலப்பனா போட்டு போட்டு எனக்கு ஏ இப்ப சீக்கிரம் ஆட்டத்தை முடிச்சு வீட்டுக்கு போயே ஆகணும்.
அது குங்கும பட்டழகு குளிச்சு யானை முகத்தழகு.
இதுக்கே தாங்க மாட்டான். இவெல்லாம் எங்க செய்ய போறான் போ. இவனெல்லாம் நம்பி நான் வேற வந்து ஏய் கொட்டை வெளியில இரு, அவன் நீங்க போட்டதுக்கே உள்ள தள்ளிக்கிட்டு இருக்கான். என்னடாச்சு?
ஒரு கொட்டை உள்ள வருது, ஒரு கொட்டை உள்ள போகுது.
ஏய்
ஒரு ஒரு குத்துக்கு ஆட்டத்துக்கு ஆட்டக்கார புள்ள ஆச்சார சுத்த ரெபட்டு முடியாது ஆச்சு வந்து என்னை கொலை பண்ணையா?
அறிவு கட்ட மாமா பயல, யார பார்த்து ரவடி முண்டன்னு கேக்குறேன்.
நீ சரியான பொம்பளை பிள்ளை இருந்தா என்ன
சரியான ஏ பருப்பு கூட்டு வரலாம், கூட்டு வர கொஞ்சம் குஞ்சு உள்ளவங்களா கூட்டு வர. என்னடா மிளகா குஞ்சு பயில எல்லாம் கூட்டு வர?
கட்டிவிடு, நீ ஆளை கட்டிவிடு.
பருப்பு ஏய் ஒண்ணு கூப்பிட்டா குஞ்சு இல்லாதவனை கூப்பிடுற, இல்லைன்னா குஞ்சுக்கு கிளப்பிட்டு இருக்கிறவனை கூப்பிடுற. நல்லா தரமான ஆளை கூட்டு வா.
தரமான ஆச்சு நினைச்சுக்க, உன் பாப்பா டோர கிழிச்சிருவாரு.
எங்களுக்கு குஞ்சு இருக்கணும். குஞ்சுக்காக யார?
சரியான ஆம்பளை அழைச்சிட்டு வந்தா உங்க பாப்பா.
இங்க பாரு,
நம்ம குட்டி குட்டி எங்க இருந்தாலும் உள்ளே வருவோம்.
குட்டிய வச்சு என்ன செய்ய? குஞ்சா பொழந்துக்கிட்டு கிடக்குற பாவம்.
குட்டி உள்ளே வா.
இங்க பாரு பாவத்தை இந்த புள்ள சூனிய வச்சிருச்சு போல இருக்கு.
குட்டி எந்திரி குட்டி. தம்பி குட்டி என்ன முடிஞ்சா? கட்ட முடிஞ்சா?
அதுக்கு கட்ட நேற்று சாயங்காலமே முடிஞ்சு போச்சு.
எந்திரி, மேல எந்திரி, மேல எந்திரி, மேல எந்திரி.
சும்மா எந்திரியா.
நான் இருக்க பயப்படாத.
ஏ இரு வர. என்ன சட்டி போடாம வந்து உட்காந்துருப்ப, இப்ப கொலாய மாட்டிட்டு வந்து உட்காந்துருக்க?
நீ
என்ன வடை? நவருங்க நவருங்க நவருங்க.
ஒண்ணு பயப்படுத்தாதீங்கம்மா.
செய்யாம நீ செய்ய மாட்ட போல இருக்க, அதனாலதான் கேட்டுக்கிட்டே இருக்க.
பயப்படாதியா, ஏன் கூட வா.
ஏய் சட்டி போடாம பண்ண கொலாய மாட்டு வந்து வாய் பேசலாமா?
பயப்படுறா.
அப்ப வாய் வெறும் வாயிலே பேசுவியா?
அப்படி இருக்கும்போது உங்களை பார்க்கும்போது எங்களுக்கு எப்படி வருது சாங்கு?
என்ன தண்ணி போ.
ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி சாங் வருது. 4 பேர் வாங்க. ஓகே, உங்க 4 பேருக்கு, உங்க 4 பேருக்கு இன்னும் கல்யாணம் ஆச்சா?
ஏய் தங்கச்சி சொல்லு.
ஆ ஆ.